சாயல்குடி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் சாயல்குடி பேருந்து நிலையம் முன்பு கோடைக்கால நீர்மோர் பந்தலை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ஆர்.எஸ்.ராஜகண்ணப்பன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்களை வழங்கினார். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் குலாம் முகைதீன் ஏற்பாட்டில் சாயல்குடி பேருந்து நிலையம் முன்பு நீர்மோர் பந்தலை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் ஆர்.எஸ்.ராஜகண்ணப்பன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானம், மோர், இளநீர், தர்பூசணி, அன்னாச்சிப்பழம் மற்றும் பழங்களை வழங்கினார். இதில் மாநில இளைஞரணி துணை செயலாளர் இன்பா, ஏ.என். ரகு, ஒன்றிய செயலாளர்கள் ஜெயபால், மாநில வர்த்தகணி துணை அமைப்பாளர் ராமர் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தம்பி இலைய ஒரு குறா.
வாங்க வாங்க ஒரு
வாங்கிக்கணும், வாங்க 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 வாங்க. கையை கையை
திரும்ப திரும்ப அப்படியே.